Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சூப்பரான ஒரு டிஃபன் ரெசிபி மார்னிங்லேயே நம்ம சாப்பிட்லாம். நம்ம நைட்டு கூட இந்த டிஃபன் செஞ்சு சாப்பிட்லாம். எப்போவுமே இட்லி மாவில் நம்ம தோசை இட்லி ஊற்றி சாப்பிட்டு ரொம்ப போர் அடிக்கும். அது மாதிரி இல்லாமல் டிஃப்ரெண்ட்டான ஒரு டிஃபன் ரெசிபி மரவள்ளிக்கிழங்கு அடை. மரவள்ளிக்கிழங்கு வாங்கியிருக்கேன். வாங்கிட்டு இதை நல்லா தோலெல்லாம் எடுக்கணும். அதுக்கு முன்னாடி இதை நல்லா தண்ணியில் கழுவிடலாம். மண்ணெல்லாம் நிறையா இருக்கும். தண்ணியில் நல்லா கழுவிட்டு இதை நம்ம எடுத்து நம்ம இந்த அடை செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மரவள்ளிக்கிழங்கு இதே மாதிரி உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. மரவள்ளிக்கிழங்கு பாதி பாகம் தான் எடுக்க போகிறேன். எடுத்து தோலெல்லாம் நல்லா சீவிக்க போகிறேன். தோலெல்லாம் நல்லா சீவினதுக்கப்புறமா இதை ஒரு ஸ்க்ராப்பரில் நல்லா பொடி பொடியாக நம்ம இதை சீவி எடுக்கணும். இப்போ இதை ரெடி பண்ணிடலாம். இந்த மரவள்ளிக்கிழங்கு அடை ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், நம்மளோட உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபி. மிஸ் பண்ணாமல் இந்த டிஃபன் ரெசிபி செய்யுங்க. வாங்க இதை எப்படி சூப்பராக செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு டம்ளர் பச்சரிசி, நீங்கள் புழுங்கல் அரிசி கூட எடுத்துக்கலாம். பச்சரிசியை ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் நல்லா ஊற வச்சுட்டேன். முதல்ல நல்லா கழுவிடணும். மூணு தடவை கழுவிட்டு நாலாவது தடவை தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சிடணும். ரெண்டு மணி நேரம் ஊறிடுச்சு. அதோடைய காஞ்ச மிளகா நம்மளோட காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டு தண்ணியோடைய நம்ம இதை ஊற வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா ஊறிடுச்சு. இது மரவள்ளி கிழங்கு நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது சோம்பு தாளிக்கும் போது போடலாம். அதே மாதிரி மிக்சியில் அரைக்கும் போதும் பாதி போட்டுக்கலாம். சீரகம் தாளிக்கும் போது போட்டு தாளித்தா ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. தாளிக்கிறதுக்கு கடுகு, பெரிய வெங்காயத்தில் ஒரு பாதி வெங்காயம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை இலை, இது மூணு காஞ்ச மிளகாய். அரிசி ஊற போடும்போதே நான் தண்ணியில் ஊற வச்சுட்டேன். நீங்களும் அது மாதிரி ஊற வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ அரிசி மரவள்ளி கிழங்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறது. அதே மாதிரி பாதி சோம்பு போட்டு இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிடணும். நீங்களும் இதே மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. நான் இப்போ நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அரிசி மரவள்ளி கிழங்கு காஞ்ச மிளகாய் போட்டு அரைச்சாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு நம்ம போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுடலாம். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். தாளிக்காமல் கூட வெங்காயம் நிறைய அறுத்து போட்டு பச்சை மிளகா வேணும்னா கொஞ்சம் பச்சை மிளகா போட்டுக்கலாம். போட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கல்லில் அடை மாதிரி ஊற்றிக்கலாம். தாளித்து போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் இப்போ தாளிச்சிக்கலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு சின்ன பேன் வச்சுருக்கேன். சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிட்டேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் சீரகம், சோம்பு, வெங்காயம் போட்டுக்கலாம். மரவள்ளி கிழங்குலே நிறையா டிஷ்ஷஸ் சூப்பராக டேஸ்டியாக செய்யலாம். அதில் இது ஒரு வகையான ஒரு டிஷ், சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. இது வெங்காயம் வணங்கினதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அடைக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் நம்ம இதை ஆட் பண்ணி அதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு தோசைக்கல்லை வச்சு ஹீட் ஆனதும் அடை மாதிரி ஊற்றி எடுத்துட்டா சூப்பரான அடை ரெடி. அதுக்கு சைட் டிஷ்ஷாக நீங்கள் தேங்காய் சட்னி இல்லை கொத்தமல்லி சட்னி, புதினா சட்னி, உங்களுக்கு விருப்பமான சட்னியை வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். டேஸ்டியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி, மிஸ் பண்ணாமல் இந்த செய்யுங்க. மரவள்ளி கிழங்கு ரொம்ப ஹெல்த்தியானது. அதனால் இது வந்து இது மாதிரி அடை, தோசை, இட்லி எல்லாம் நீங்கள் செஞ்சு கொடுங்க. மரவள்ளி கிழங்குல செஞ்ச மாதிரி தெரியாது. ஏன்னா நம்ம அரிசி மாவும் சேர்த்து போட்டிருக்கிறோம். நீங்கள் அரிசி மாவுக்கு பதிலாக நீங்கள் இட்லி மாவு கூட சேர்த்து இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தோசைக்கல்லை வச்சிடலாம். தாளிப்பு ரெடி பண்ணது இதில் ஊற்றியாச்சு. நீங்களும் இதே மாதிரி நல்லா சூப்பரான ஒரு அடை செஞ்சு கொடுங்க. நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணும்போதே உப்பு காரம்லாம் நீங்கள் போதுமானு பார்த்துக்கோங்க. இப்போ தோசைக்கல்லும் அடுப்பில் வச்சு அதுவும் ஹீட்டாக ரெடியாக இருக்குது. இப்போ அடை ஊற்றி எடுத்துடலாம். தோசைக்கல் அடுப்பில் வச்சு ஹீட் ஆயிடுச்சு. லேசாக வந்து எண்ணெய் தடவிக்கலாம். இப்போது மாவு எடுத்து அடை ஊற்ற ரெடி பண்ணிடலாம். அடை வந்து தோசை மாதிரி ஊற்றக்கூடாது, கொஞ்சம் தடியாக தான் ஊற்றணும். இப்போ ஊற்றியாச்சு. இப்போ சுற்றிலையும் கொஞ்சம் நம்ம எண்ணெய் ஊற்றிடலாம். இது வெந்ததும் திருப்பி போட்டுடலாம்.
பாருங்கள், சூப்பரான அடை ரெடி. அடை எப்போவுமே சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். அதனால் சாப்பிடும்போது சூடாக ஊற்றி சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த அடையும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். எவ்வளோ தேவையோ சாப்பிடும்போது சூடாக ஊற்றி சாப்பிட்ணும். ஹெல்த்தி அண்ட் டேஸ்டான அடை ரெடி பண்ணியாச்சு. இதை தொட்டு சாப்பிட்றதுக்கு கொத்தமல்லி துவையல் வச்சுருக்கேன். இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. நீங்களும் வீட்டில் டிஃப்ரெண்ட்டான அடையெல்லாம் நீங்கள் செஞ்சு சாப்பிடுவீங்க. அதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்ட அடையில உங்களுக்கு எது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு சூப்பர் ரெசிபியோட அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.